அமெரிக்க குடியரசுத் தலைவர் ஆபிரகாம் லிங்கன் நினைவு தினத்தையொட்டி கரூரில் செருப்பு தைக்கும் தொழிலாளர்களுக்கு இலவசமாக மதிய உணவுகளும் கொரோனா தடுக்கும் வகையில் மாஸ்க் வழங்கிய தனியார் செல்போன் கடை நிறுவனத்தாரின் செயல் இப்பகுதி மக்களிடையே மிகவும் கவர்ந்துள்ளது. ஆபிரகாம் லிங்கன் ஐக்கிய அமெரிக்காவின் 16வது குடியரசுத் தலைவர் ஆவார். இவர் அடிமை முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதனை ஒழிக்க முனைந்தவர்களில் ஒருவர். 1860ல் மேற்கு மாநிலங்களில் தலைவராக இருந்த இவர் குடியரசுக் கட்சியின் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அமெரிக்காவின் குடியரசுத் தலைவராக வெற்றி பெற்றார். ஒரு செருப்பு தைக்கும் குடும்பத்தில் பிறந்த இவர் தனது 22 வயதில் ஓர் அலுவலகத்தில் குமாஸ்தாவாக வேலைக்கு சேர்ந்தார். பின்னர் கடனுக்கு ஒரு கடையை வாங்கி வியாபாரத்தில் தோற்றுப்போனார். அடுத்து ஒரு அஞ்சலகத்தில் அஞ்சல்காரராக பணியாற்றினார். அதன் பிறகு அவர் தாமாகவே படித்து வழக்கறிஞரானார். 1847 தொடக்கம் 1849 ஆண்டுகளில் அமெரிக்க பாராளுமன்ற உறுப்பினராக பணிபுரிந்தார். செருப்பு தைக்கும் தொழிலாளி குடும்பத்தில் பிறந்த உலக அளவில் உள்ள மிகப்பெரிய நாட்டினுடைய குடியரசுத் தலைவராக நியமிக்கப்பட்ட ஆபிரகாம் லிங்கன் அவர்களின் 156வது நினைவு தினம் உலகம் முழுவதும் அனுசரிக்கப்பட்டு வரும் நிலையில் தமிழகத்தில் குறிப்பாக கரூரில் உள்ள தனியார் செல்போன் நிறுவனமான ஸ்டியா மொபைல் நிறுவனத்தினர் மறைந்த அமெரிக்காவின் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஆபிரகாம் லிங்கன் அவர்களின் 156வது நினைவு தினத்தினை கடைபிடிக்கும் வகையில் இன்று karur மாவட்டத்தில் karur பேருந்து நிலையம், ஜவஹர் பஜார், உழவர் சந்தை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள செருப்பு தைப்பவர்களுக்கு இலவசமாக மதிய உணவு வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மதிய உணவுடன் கொரோனா தடுக்கும் வகையில் ஃபேஸ் மாஸ்க்களும் அந்த தொழிலாளர்களுக்கு இலவசமாக கொடுக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தனியார் செல்போன் நிறுவனத்தின் முதன்மை அதிகாரி மனோஜ்குமார், மேலாளர் ராஜேந்திரன், துணை மேலாளர் ராகேஷ் மற்றும் சந்தோஷ், தீபன்ராஜ் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் ஒரு செருப்பு தைக்கும் குடும்பத்தில் பிறந்து உலகமே வியக்கும் அளவிற்கு பல்வேறு தரப்பு மக்களும் வியக்கும் பொருட்டு புரட்சியை ஏற்படுத்திய ஆபிரகாம் லிங்கன் நினைவு தினத்தினை கடைபிடித்த இந்த தனியார் செல்போன் நிறுவனமான ஸ்டியா மொபைல் நிறுவனத்தின் செயல் இப்பகுதி மக்களிடையே மிகுந்த வரவேற்பினை பெற்றதோடு அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது.